பாவம் செய்யலைன்னா யாருக்கு பிரயோஜனம்? உங்களுக்கு தானே பிரயோஜனம். நீங்க ஃபாஸ்டிங் இருந்தா உங்களுக்கு தானே பிரயோஜனம். உங்க வருமானத்துல எத்தனை பகுதியை நம்ம ஏழை கொடுக்கிறோம்? நன்மை செய்யாம ஒரு மனுஷன் வாழ்ந்தான்னா என்ன பிரயோ பிரயோஜனம் இருக்கு? யோசிச்சு பாருங்க சிஸ்டர், பிரதர்ஸ். வழக்கம் போல நான் பாவ சங்கீர்த்தனம் பண்ணிட்டேன், நான் மனம் மாறிட்டேன், மனம் மாறதுனால என்ன பிரயோஜனம்? கன்வெர்ட் ஆகிறோமா? இயேசுவாக மாறுறோமா? மதர் தெரசாட்ட கடவுள் சொன்னாரு, மதர் தெரசா சொன்னாங்க, ஆண்டவர் சொன்னாரு, Mother Teresa, will you please take me to the holes of the poor? ஏழைகளின் பொந்துக்குள்ள என்னை அழைச்சு செல்வியா? நான் கூட்டு போறேன் ஆண்டவரே, நான் கூட்டு போறேன். மதர் தெரசா தன் வாழ்க்கை அர்ப்பணிச்சாங்களே. நன்மை செய்தால் பாவம் ஒண்ணு மேற்கொள்ள முடியாது. நீங்க நன்மை செய்தால் உங்க பணத்துல, பொருளில், உடல் உழைப்பினால பிறரை வாழ வச்சிங்கன்னா பாவம் உங்களை மேற்கொள்ள முடியாது, பிசாசு மேற்கொள்ள முடியாது, உங்க வாழ்க்கையில சாபம் வர முடியாது, தீமை வர முடியாது, எந்த பிசாசு உங்களை ஆள முடியாது. நான் உயிருள்ள சாட்சி அவங்க முன்னாடி சொல்றேன். கரங்களை தட்டி கடவுளுக்கு நன்றி சொல்வோம். எப்பொழுதுமே எனக்காக, என் நலத்திற்காக, என் உடல் நலத்திற்காக, என்னுடைய வருமானத்திற்காக, என் கடனை அடைக்கப்படணும், நான் தோல்வி அடையக்கூடாது, நான் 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 வாழ்ற கிறிஸ்தவன் பாவம் செஞ்சானா, பாவ அறிக்கை செஞ்சானா என்ன பிரயோஜனம் இருக்கு பாருங்களேன். எப்ப பார்த்தாலும் நான் ஃபவுண்டேஷனை மட்டும் போட்டுட்டு காலத்தை ரைஸ் பண்ண மாட்டேன், ரூஃப் போட மாட்டேன், வீடை கட்ட மாட்டேன், அடித்தளம் மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறோமே. பாவம் செய்யறோம், பாவ அறிக்கை செய்யறோம், அவ்வளவுதான், that's all. நான் நல்ல புள்ள. நீங்க நல்லவங்களா கெட்டவங்களா என்பது எதை குறித்து இருக்கிறதுன்னு சொன்னா, உங்களை விட பிறரை நேசிக்கிற பொழுது, உன்னை விட உன் மாமியாரை நேசிக்கிற பொழுது, உன்னை விட உன் மருமகளை நேசிக்கிற பொழுது, உன் எதிரியை நீ மன்னிக்கிற பொழுது இயேசு கிறிஸ்துவை நீங்க வெளியில கொண்டு போறீங்க. Praise the Lord. Hallelujah. Hallelujah. முன்னூத்தி அறுபத்தைந்து நாள் நீங்க திருப்பலி வந்தாலும் நற்கருணை வாங்கினாலும் நீங்க மட்டும்தான் உங்க வாழ்க்கையை கவனிப்பீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு பிரயோஜனம் இல்லை. Praise the Lord. Hallelujah. Hallelujah. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் பேய ஓட்டினாலும் எனக்கு தெரியாதுன்ட்டு போயிருவாரு. நான் சிறைச்சாலையில இருந்து என்ன பாத்தியா? தாகமா இருந்த தண்ணி கொடுத்தியா? எப்ப ஆண்டவரே? ஏழைக்கு செய்த பொழுதெல்லாம் எனக்கே செய்தீங்க. என்னைக்காவது ஒரு நாள் ஏழை வீட்டுல போய் உட்காந்து சாப்பிட்டுருக்கோமா? என்னைக்காவது ஒரு நாளைக்கு கஷ்டப்படுறோம் வயிற்று வலியை நீக்கி இருக்கிறோமா? என்னைக்கு நாம பிறருடைய துன்பத்தை பகிர்ந்து கொள்றோமா? ஏன் துன்பம் தான் பெருசா இருக்கு, போராட வேண்டியதுதான். நான் என் பாவம், என் மன்னிப்பு, என் திருப்பலி, என் ஜெபம், இதோட ஒரு ஆவிக்குரிய மனுஷனா வாழ்ந்து எந்த நன்மையும் செய்யலனா ஆபேல போல இறுதி வர பாவத்தோட போராடி சாக வேண்டியதுதான். ஆபேல் கதை சாரி காயினை போல சாக வேண்டியதுதான்.
காயின் நினைச்சான், தான் செஞ்ச சகோதரனை கொலை செஞ்சது கடவுளுக்கு தெரியாது, உலகத்துக்கு தெரியாது, மனுஷனுக்கு தெரியாது நினைச்சான். யாருக்கும் தெரியாதுதான், கடவுளுக்கு தெரியும். கடவுளுக்கு தெரியுமாங்கிறது நமக்கு தெரியணும் அவசியம் இல்லை. நாம நினைக்கிறோம் நான் யாருக்கும் தெரியாம பாவம் செஞ்சுட்டேன். ஆனா நான் பாக்குறேனுங்க, இந்த ஆரோக்கியராஜ் நான் செய்யற பாவத்தை என் கண்ணால பார்த்து தொலைகிறேன்னு, என்னால என்ன மன்னிக்க முடியாது, அதனால தான் நாம இப்படி இருக்கிறோம். ஏன் பாவம், ஏன் பாவம்? அதை தாண்டி பிறருக்கு நன்மை செய்யறது இல்லை. We live in the premises of the past. Will become an important to help others. நாம பிறருக்கு உதவி செய்யாத ஒரு வக்கத்த பிள்ளைகளா மாறிடுறோம். என்னை குறித்து, என் வாழ்வை குறித்து, என் தொழிலை குறித்து மட்டும்தான் நம்ம வாழ்றோம் வாழ்றோம். நீங்க பிரசங்கம் பண்றீங்களா பிரதர், நீங்க என்ன பண்றீங்க அப்ப நீங்க என்ன கேட்கலாம். எங்க வீட்டுல ஒரு பெட்டி இருக்கு, டென் பர்சன்ட் பாக்ஸ், நீதியின் பெட்டி வச்சிருக்கிறா. நாலாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கும் போது கூட நானூறு ரூபாய் போட்டோம். இன்னைக்கு ரெண்டு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கும் போது அதுல போடுறோம். பத்து பர்சன்ட்ல இன்னைக்கு பத்து பர்சன்ட் எங்களுக்கு வச்சுட்டு அதிகப்படி செய்யற அளவுக்கு உயர்த்துகிறார் என்று சொன்னால், நன்மை செய்கிறவனை எதிர்த்து நிற்கிற இயேசுவின் நாமத்தில் இயேசுவுக்காக நன்மை செய்கிறவனை எதிர்த்து நிற்கிற இந்த உலகத்தில் ஆற்றல் இல்லை. கரங்களை தட்டி கடவுளுக்கு நன்றி சொல்லும். வாழ்க்கை மாறணும் இன்றைக்கு. Praise the Lord. ஹல்லேலூயா. இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கு, நான் முடிச்சிருவேன். அன்பானவர்களே, காயினை அடக்கணும், ஆபேலை வளர்க்கணும் என்று சொன்னால் இந்த ஆபேல் செத்து போற ஆபேல் நமக்கு தேவையில்லை. புரட்சிகரமான ஆபேல். உங்களுக்குள்ள ஒரு ஆவிக்குரிய தீவிரவாதியா நீங்க மாறணும். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை தூக்கி நெருப்புல போடுவேன்னு சொன்னாங்க. அப்போ அந்த அரசர் சொல்றார், மிகப்பெரிய சுரூபத்தை வணங்கி இதை தான்டா கும்பிடணும், யாவே தெய்வத்தை வணங்க கூடாது, இந்த நாட்டின் கட்டளை. பாபிலோனிய அரசர் சொல்றார், தாரியோ அரசர், நெபுகத்நேசர் பின்னாடி வந்த தாரியோ அரசர் சொல்றார். அப்ப அவங்க சொல்றாங்க, என் கடவுளை வழிபடுறத தவிர உன் கடவுளை வழிபட மாட்டேன். ஓகே, தூக்கி நெருப்புல போடு, நீ போட்டா என்னை காப்பாற்றுவார். ஒருவேளை என் கடவுள் என்னை காப்பாத்தா விட்டாலும் அவரை தூஷணம் பண்ண மாட்டேன், அவரை தான் அன்பு செய்வேன். எப்படி பரலோக ராஜ்யத்தை தாக்குறாங்க பாருங்க. டிஷும் டிஷும் பார்க்கறது இல்லைங்களே. நாம தான் என் பாவம், நானு, ஏன் இடுப்பு வலி, ஏன் முதுகு வலி, ஏன் வாழ்க்கை வாழ்க்கைன்னு கூடி குறுகி வாழ்றோமே, எப்படி பரலோக ராஜ்யத்தை தாக்க முடியும்? அந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ ஒரு அடிமைகள், ஒரு நாட்டுக்கு அடிமையா போன சாதாரண மனுஷன் தான், வாலிப பிள்ளைங்க. ஏ தூக்கி போடுற நெருப்புல. எந்த அளவுக்கு ஆவிக்குரிய தீவிரவாதிகள், ஸ்பிரிச்சுவல் வயலன்ஸ் அவங்களுக்குள்ள இருந்துச்சு பாருங்களேன். Praise the Lord.
தூக்கி நெருப்புல போட்ட உடனே அடுத்த நிமிஷம் நான்காவது ஒரு ஆள் கடவுள் இயேசு கிறிஸ்து ரட்சகர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கடவுள் போய் அந்த நெருப்புக்குள்ள ஒரு காயம் இல்லாம காப்பாத்துறாரு. தானியேலை தூக்கி சிங்க குகைகளை போட்டாங்க. என்ன மாதிரி ஒரு வயலன்ஸ் பாருங்க, ஆவிக்குரிய வயலன்ஸ். ஆவிக்குரிய தீவிரவாதிகளா மாறலன்னா ஆபேல போல செத்து போகணும். ஓரளவுக்கு ஜெபிக்க வரும், அவ்வளவுதான். ஓரளவுக்கு நல்லவன் தான். ஒரு தீமை எதிர்த்து வந்தா செத்துருவோம். பரலோகம் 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 பர பரலோகம் பரன்னு சும்மா குதிக்க கூடாதுங்க. ஞாயிற்றுக்கிழமை பாய் கடலை வெட்டப்படுகிற ஆடுகளை போல நிக்கிறோம், ஜாக்கிரதையா இருக்கணும். Praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. இனிமே பாவம் பாவம் மன்னிப்பு அதோட நிறுத்த முடியாது. அடுத்த மூன்றாவது ரெண்டாவது படிக்க போகணும். நான் நன்மை செய்யணும் இந்த திருச்சபைக்கு, இந்த உலகத்துக்கு, ஏழைக்கு, எளியவனுக்கு. நன்மை செய்யாத யாருடைய பாவங்களும் கடவுள் மன்னி நீங்க மன்னிச்சாலும் சரிதான், உங்க மனசு விட்டு கொடுக்காது. கடவுள் மன்னிச்சிருவாரு, நீங்க உங்களை மன்னிக்க மாட்டீங்க. கடவுள் அடுத்த நொடி பொழுது மன்னிப்பாரு. ஏழு முறை ஒரு அம்மா வந்தாங்க, ஏழு முறை நான் அபார்ஷன் பண்ணிட்டேன், வாலிப பொண்ணு. எட்டாவது முறை அபார்ஷன் பண்ணா மன்னிப்பாரா? நான் சொன்ன மன்னிப்பாருங்க, அவருக்கு வேற வழி இல்லை, மன்னிப்பாரு. ஆனா நீ உன்னை மன்னிக்க மாட்ட, ஓடிப்போ. Praise the Lord. Hallelujah. இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ ஆபேலை அடக்கணும், சாரி காயினை அடக்கணும், ஆபேலை வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ரெண்டு பேரையும் நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணணும். இந்த காயினை வேண்டாம், இந்த ஆபேலை வேண்டாம், இதை விட சிறந்த ஆபேல் தானியேலை போல அந்த அப்பேற்பட்ட ஒரு வைராக்கியம் உள்ள ஒரு ஆபேல் வரணும். யாரோ ஒருத்தன் வந்தான், தலை வெட்டினா செத்துட்டான், மேல போய் புலம்புற அந்த ஆபேல் நமக்கு தேவையில்லை. ஓ அவனை தண்டி தண்டின்னு மேல போய் ஏஸ் ஆபேல் ரத்தம் மேல போய் கதறிச்ச அந்த மாதிரி கோழையுள்ள ஆவிக்குரிய மனுஷன் கடவுளுக்கு தேவையில்லை. திருத்தூதர்கள் ஏ வெட்றா, என் தலைகளை என்ன வச்சு வெட்றா, ஆண்டவருக்காக சாவன் என்கிற ஆவிக்குரிய தீவிரவாதியா மாறணும். புனித அகஸ்தினார் இன்னைக்கு பாவம் கேடுள்ள ஒரு மனுஷன், பயங்கரமான விபச்சாரம் செய்த ஒரு மனுஷன் இன்னைக்கு புனிதரா அவரை போய் பாடிக்கிட்டு இருக்கோன்னு சொன்னா, அந்த அம்மா பட்டினி கிடந்து முட்டி போட்டு தேய்ச்ச அந்த ஆவிக்குரிய தீவிரவாதம் புனித அகஸ்தினாருடைய தாய். Praise the Lord. அன்னை மரியாள், புருஷனே இல்ல, குழந்தை வரும். ஆமா, அந்த உலகம் என்ன மோசமா தான் பேச, பரவாயில்லையா? ஆவிக்குரிய தீவிரவாதம், ஸ்பிரிச்சுவல் வயலன்ஸ். சும்மா நாம வெறும் ஜெபம் சொல்லிட்டு போகிற சாதாரண மனுஷன் இல்ல, உலகத்தை அரசர்களை மாற்றக்கூடிய மனுஷங்க உங்களுக்குள்ள எனக்குள்ள இருக்கிறாங்க. ஆட்சி மாற்றம் செய்யக்கூடிய மனுஷன் உனக்குள்ள எனக்குள்ள இருக்கிறான். பிசாச ஓட ஓட விரட்டக்கூடிய உண்மையான ஆவிக்குரிய மனுஷன் உனக்குள்ள எனக்குள்ள இருக்கிறான். அவனை தட்டி எழுப்புங்க. Praise the Lord. Hallelujah.
அப்ப முதல் படி பாவத்தை ஏற்றணும், மனம் வருந்தணும், பாவரிக்கை செய்யணும், இனிமே செய்ய மாட்டேன்ப்பான்னு சொல்லி ஒப்புற உறுதி கொடுக்கணும், திருப்பலிக்கு போகணும். இதெல்லாம் ஃபர்ஸ்ட் படி. ரெண்டாவது படி நன்மை செய்யணும். நன்மை செய்யணும். ஐம்பதாயிரம் கேட்கிற நாள் கொடுங்க, ஐயாயிரம் கேட்கிற நாள் கொடுங்க, ஆயிரம் தான் இருக்கா ஐநூறுரூவா கொடுங்க, நூறுரூவா இருக்கா பத்து ரூபா கொடுங்க. நீங்க கொடுக்க ஆரம்பிங்க. பெட்ரோல் போடுறதுக்கு வக்கத்தை எங்களை இன்னைக்கு குரோட்ஸ் அண்ட் குரோட்ஸா இன்னைக்கு பிசினஸ் பண்ண வைத்திருக்கிறார் என்று சொன்னால், அவருக்காக பற்றி எரிகிற பொழுது என் குடும்பம் முழுசையும் அவர் பார்த்துக்கிறார். கரங்களை தட்டி கடவுளுக்கு நன்றி சொல். ஒவ்வொரு வீட்லையும் நீதி பெட்டி வைங்க. ஏழைக்கு, எளியவனுக்கு, அதான் விதவைக்கு, அனாதைக்கு செய்ய ஆரம்பிச்சு பாருங்களேன், உங்களுக்கு பணம் தீர்ந்து போகவே போகாதுங்க. தீர்ந்து போகவே போகாது. வாழ்ந்து சொல்றேன், நாங்க செஞ்சிட்டு இருக்கிறத சொல்றேன், உண்மை சொல்றேன், சத்தியத்தை சொல்றேன். அதிகமா எங்களை பத்தி நான் சொல்ல விரும்பல. மூன்றாவது, ஆப் காயினை அடக்கணும். நல்ல இந்த ஆபேலை விட ஒரு சிறந்த ஒரு ஆபேல் வரணும். தாவீது தானியேலை போல, யோசேப்பை போல. ஒரு ஒரு பெண்ணு, அரசனுடைய ஒரு கவர்னருடைய மனைவி அசிங்கமா தன் உறுப்புகளை காட்டினாலும் ஐயோ இந்த பாவம் வேண்டாம்னு சொல்லி ஃபாதர் சொன்னது போல பாம்பை கண்டு விலகி ஓடுறது போல ஓடினாரே யோசேப்பு. அந்த வைராக்கி நமக்குள்ள வேணும். பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். காயினும் ஆபேலும் காம்ப்ரமைஸ். ஒரு நேரம் சண்டை போட்டுக்குவாங்க. சண்டே வரும்பொழுது ஆபேல் பெரிய ஆள் ஆயிடுவார், திங்கள் ஆச்சுன்னா காயின் பெரிய ஆள் ஆயிடுவார். இல்லை ரெண்டு பேரும் ஒத்து போய் செஞ்சுட்டு போயிட்டு இருப்பாங்க பாவத்தை. Contrasting and compromising attitude. அன்பானவர்களே, மூன்றாவது, இது ரொம்ப முக்கியமானது பாருங்களேன். எபிரேயர் பத்து இருபத்தி மூன்றுல கடவுள் சொல்றாரு, வாக்குறுதி கொடுத்தவர் நம்பிக்கைக்குரியவர். The God who gave promise, he is faithful to you. இதான் the most unambiguous declaration of all the declarations in the Bible. இந்த பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிற வசனங்கள் எல்லா வசனங்களை காட்டிலும் எந்த சந்தேகமும் பட தேவையில்லை. என் கடவுள் வாக்குறுதி கொடுத்தவர் நம்பிக்கைக்குரியவர். அப்போ நீ நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுற, ஆனா மனசுல பூரா கெட்ட எண்ணம் இருக்கு, நான் வாழ மாட்டேன் வாழ மாட்டேன்னு சொல்லிட்டே இருக்க. உன் குழந்தைக்கு குழந்தை பிறக்கணும்னு நினைக்கிற, நல்ல ஒரு கிறிஸ்தவன் வாழணும்னு நினைக்கிற, ஆனா மனசுக்குள்ள கெட்டவன் மோசமா நினைச்சிட்டே இருக்கீங்க. அப்போ எபிரேயர் பத்து இருபத்தி மூணு என்ன சொல்றாரு? அந்த விசுவாச அறிக்கைய, என் கடவுள் என்னை ஆசீர்வதிப்பார், என்னை காப்பாற்றுவார், நான் இந்த பாவத்தை மேற்கொள்ள முடியும், என்னால நன்மை செய்ய முடியும், மாசம் ஐம்பதனாயிரம் கூட ஏழைகளுக்கு கொடுக்க முடியும், என் தொழில் சிறந்து விளங்கும், நான் கோடி கோடியா சம்பாதிப்பேன், இருக்கிற வருமானத்துல முதல்ல கொடுக்க ஆரம்பிப்பேன், ஆயிரம் சட்டைகளை ஏழை கொடுக்க முடியும். டெய்லி அந்த விசுவாச அறிக்கை பற்றி பிடிச்சு கொள்ளுங்க அப்படிங்கிற hold fast the positive proclamation of your hope அப்படிங்கிறார்.
நீங்க எப்படி வாழணும்னு நினைக்கிறீங்களோ அதை வாய் திறந்து சொல்லுங்கம்மா. இந்த கோயில மட்டும் வந்து ஆண்டவரை என்னை காப்பாத்துங்கன்னு சொல்றது முக்கியம் இல்ல. ஒரு செல் பயாலஜிஸ்ட் ப்ரூஸ் லிப்டன் அப்படிங்கிற ஒரு யூஎஸ்ல இருக்கக்கூடிய ஒரு விஞ்ஞானி, நாற்பது வருஷம் கடவுளை நேசிக்கல, கடவுள் இல்ல கடவுள் இல்ல, அறிவியல் தான் அறிவியல் தான் சொல்லிட்டு இருந்தார். அப்போ அவர் என்ன செய்யறாருன்னா ஒரு ஆராய்ச்சி பண்றாரு. மனுஷன் உடம்புக்குள்ள செல்கள் எல்லாம் எப்படி இயங்குதுன்னு ஆராய்ச்சி பண்றாரு. செல் பயாலஜிஸ்ட் அவர் பேர். அவரு அந்த ப்ரூஸ் லிப்டன் ரிசர்ச் பண்றாரு. உடம்புக்குள்ள ரத் சிவப்பணுக்கள் வெள்ளை அணுக்கள் தெரியும்ல, அதெல்லாம் நல்லா தெரியும். ஆனா அதை எப்படி இயக்கணுங்கிறதும் தெரிய மாட்டேங்குது. ரத்த நாளம் சிவப்பு ரத்த சிவப்பணுக்கள் வெள்ளை அணுக்கள், trillions of cells are there. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான செல்கள் உங்க உடம்புக்குள்ள ஓடுது, ரத்த நாளங்கள் ஓடுது. அவர் என்ன கண்டுபிடிக்கிறாருன்னா அந்த செல்கள் இயக்கத்தை பார்க்கிறார். நாற்பது வருஷம் கடவுள் இல்லைன்னு சொன்னவர் அந்த செல்கள் எப்படி உடம்புக்குள்ள இயங்குது, சிவப்பணுக்கள் வெள்ளை அணுக்கள் எப்படி இயங்குதுன்னு கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க லேபரேட்டரியிலே பொத்துன்னு கீழே விழுந்து கடவுளை ஆராதிக்க ஆரம்பிச்சாராம். என்ன கண்டுபிடிக்கிறாரு? ஒவ்வொரு செல்லுலையும் ஒரு குச்சி குச்சா கொம்பு மாதிரி இருக்கு. அது ஆண்டனா. ஆண்டனாங்கிறது இன்ஃபர்மேஷன் ரிசீவ் பண்ணி நமக்கு கொடுக்கக்கூடியது. அப்போ ஒவ்வொரு செல்லும் உங்க உடம்புல இருக்கிற ரத்த அணுக்கள், சிவப்பு அணுக்கள், வெள்ளை அணுக்கள் என்ன செய்தான்? இந்த சிஸ்டர் இருக்காங்கன்னா அவங்க தான் பாஸ் அந்த ரத்த அணுக்களுக்கு. சிஸ்டர் உங்க பேரு கிரேஸ். கிரேஸ் என்ன சொல்லுவாங்க, கிரேஸ் என்ன சொல்லுவாங்கன்னு அந்த ரத்த அணுக்கள் காத்துட்டு இருக்கு. கிரேஸ் நான் சரியில்லை, என் புருஷன் சரியில்லை, பிள்ளைங்க சரியில்லை, உதாரணத்துக்கு இவங்க சரியில்லை அவங்க சரியில்லைன்னு சொல்ல சொல்ல அதையே உடம்புக்கெல்லாம் பாஸ் பண்ணுது. அந்த ஆண்டனா உங்க வாயிலிருந்து ரிசீவ் பண்ணுது. நான் நல்லா இருப்பேன், என் கடனை அடைப்பேன், கடன் கொடுக்கிறவன நான் மாறுவேன், என் உடம்புக்குள்ள ஓடுற நோய் சுகமாகும் இயேசுவின் நாமத்துல. கடவுள் சொல்லியிருக்கிறார் நல்வாழ்வின் திட்டங்களை என்று, கேடு விளைவிக்கக்கூடிய திட்டம் இல்லை என்று சொல்ல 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 அந்த செல்கள் எல்லாம் எடுத்துட்டு போய் ஆண்டனா வழியா வாங்கி கிட்னிக்கு, கால் பிளாடருக்கு, லங்ஸுக்கு, நுரையீரல், மண்ணீரல், மூளை, கண்கள், நாக்கு, மூக்குக்கு அது டோர் டெலிவரி பண்ணுது இன்ஃபர்மேஷனை. கொடுக்க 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 அந்த ஆளு ஒரு நோய் இல்லாம மாறுறாங்க. அவர் என்ன செய்யறாரு? இதை டெமான்ஸ்ட்ரேட் பண்றார், நிரூபிக்கிறார். அஞ்சு பேர் கேன்சர் வியாதி, கணவன் மனைவி மூணு பிள்ளைங்க, ஒரே குடும்பத்துல அஞ்சு பேர் கேன்சர் வியாதி. அப்ப அவங்கள ஆராய்ச்சி பண்றாரு. ரெண்டு ரெண்டு நிமிஷம், ரெண்டு பெண் பிள்ளைங்க அவங்களுக்கு. அப்போ அவரு ஆசைப்படுறாரு, ஒரு ஆண் பையனை தத்தெடுத்து வளர்க்கிறார்.
அப்ப அந்த ஆண் பையனை தத்தெடுத்து வளர்க்கும் போது என்ன சொல்றாரு? ஊட்டுறாரு, வேற ஒரு பிள்ளை இல்ல. ஊட்டும் பொழுது அவன் கேட்க மாட்டேங்கிறான், அடம் பிடிக்கிறான், மிரட்ட ஆரம்பிக்கிறார். ஏ இதை சாப்பிடு, இல்லைன்னா உனக்கு கேன்சர் வியாதி வந்துடும், சாப்பிடு உனக்கு நோய் வந்துடும், சாப்பிடு கேன்சர் வியாதி வந்துடும். வாயில சொல்ல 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 இந்த செல்கள் எல்லாம் எடுத்துட்டு போய் உடம்புக்கு கொடுத்து அந்த முதல்ல அந்த குழந்தைக்கு கேன்சர் வியாதி வருது. அப்புறம் அந்த ஆண் பெண் பிள்ளைங்களுக்கு அதே சொல்லி வளர்க்குறாரு, அவங்களுக்கு கேன்சர், இந்த அப்பா அம்மாவுக்கு கேன்சர். இதை கண்டுபிடிக்க நிறைய லாங் டிஸ்கஷன் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அஞ்சு பேருக்கும் ஹெரிடிட்ரி இல்லை, அப்பா அம்மாட்டேன்னு வந்த நோய் அல்ல. அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு கடைசியில் வர, ஏன் இவங்களுக்கு அஞ்சு பேருக்கும் நோய், ஒருத்தருக்கு வரலாம், அஞ்சு பேருக்கு ஏன் நோய்? அப்ப ஏதோ ஒன்று வித்தியாசம் அந்த வீட்டில் நடக்குது. நெகட்டிவ் நெகட்டிவ், வாழ மாட்டேன், சாவ போறேன், அவ்வளவுதான், புத்தி இல்லை, இப்படியே சொல்ல சொல்ல அப்படியே தான் நாம இருக்கிறோம் பாருங்க. விசுவாசமே இல்லையே, காயினை போல தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ அவர் உடனே என்ன செய்யறாரு, மாத்திரை இந்த ஆராய்ச்சி பண்ண உடனே அவங்கள கூப்பிட்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்கிறாரு. ஆறு மாசம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கிறார். அவங்க செல்லுகளுக்கு கட்டளை கொடுக்க சொல்றாரு. கடவுள் என்ன நல்வாழ்வு கொடுக்கிறாரு, கடவுள் என்ன சுகப்படுத்த முடியும், நான் சாக மாட்டேன். ஓ என் செல்களே, நான் நல்லா வாழ போறேன், கேன்சர் செல்கள் மரித்து போகட்டும், என் உடம்பு ரத்த ஓட்டம் நல்ல முறையில் உண்டாகட்டும், என் முகம் அற்புதமா மாறட்டும், என் சாவு நான் சாக மாட்டேன், நான் வாழ்வேன், இயேசுவுக்கு சாட்சியா வாழ்வேன், நீதிமானா வாழ்வேன், என்னால கடனை அடைக்க முடியும் என்று சொல்லி அவங்கள அந்த எபிரேயர் பத்து இருபத்தி மூன்றுல பவுல் சொல்லியிருக்கிறபடி விடாது பற்றி கொண்டிருக்கிறாங்க ஆறு மாசம். என்ன ஆச்சரியம் தெரியுங்களா? அஞ்சு பேரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேன்சர் வியாதியுடைய கொஞ்சோண்டு செல்லு கூட உடம்புல இல்லாதபடி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹீல் ஆயிருக்கிறாங்க. கரங்களை தட்டி கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். இன்னைக்கு தெரியுதுங்களா, உங்க நோய்க்கு, உங்க வாழ்க்கையில வளர்ச்சி இல்லாம இருக்கிறதுக்கு உங்களுக்குள்ள இருக்கிற காயின் தான் காரணம். ஒரு சோம்பேறி ஆபேல் தான் காரணம். ஒரு சாதாரண ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழக்கூடிய ஆபேல் தான் காரணம். உங்களுக்குள்ள ஒரு வல்லமையுள்ள தாவீதோ, தானியேலோ, அன்னை மரியாலோ, மதர் தெரசாவோ, அவிலா தெரசமாலோ, குழந்தை தெரசமாலோ, அப்படி ஒரு வல்லமையுள்ள ஆவிக்குரிய தீவிரவாதிகளா நீங்க மாறுனீங்கன்னா ஒரே ஒரு நோய் கூட இருக்காது. கர்ப்பப்பையில ரத்தம் அதிகமா போயிட்டு இருக்க சகோதரிக்கு நான் சொல்றேன், கடவுள் சுகப்படுத்துவார். ஒரு மாசம் சொல்லு, என் ரத்த போக்கு நிற்கும், நிற்க போகுது, நான் நல்ல முறையில் வாழ போறேன் சொல்லுங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை சுகப்படுத்துறாரு. உங்க வாயின் வார்த்தைகள் விசுவாச அறிக்கை. ஒன்னே ஒன்று சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். எபிரேயர் பதினொன்று ஆறின் படி நீங்க கடவுளை பாவ செங்கந்தனை மட்டும் மட்டும் திருப்திப்படுத்த முடியாது கண்ணா. நீங்க திருப்பலிக்கு வர்றதுனால மட்டும் கடவுளை திருப்திப்படுத்த முடியாது கண்ணா. ஜெபமாலை சொல்றதுனால மட்டும் திருப்திப்படுத்த முடியாது. நம்பிக்கையினால் அன்றி, விசுவாச அறிக்கையினால் அன்றி உங்க கடவுளையும் திருப்திப்படுத்த முடியாது. உங்களுக்குள் இருக்கிற ஆத்மா, கடவுள் வைத்த ஆத்மா, அவருடைய சாயல், அந்த அம்மாவையும் திருப்திப்படுத்த முடியாது. நீ எங்க வேணாலும் போய்க்கு.
இன்னைக்கு ஒரு நோய் சுகமாகும், நாளைக்கு மூணு நோய் வரும். That's all. அப்போ பர்மனண்டா நிரந்தரமான ஒரு விடுதலை வேண்டும் என்று சொன்னால் இந்த மூன்று படிகளை நாம் கவனிக்க வேண்டும். ஒன்று, கடவுளுக்கு உண்மையாய் பாவம் செய்த போது வா, பாவத்தை அறிக்கை செய், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள், பாவம் செய்ய மாட்டேன் உறுதி கூறு, இறை வார்த்தை வாசிக்கணும், திருப்பலிக்கு வரணும். இதெல்லாம் ஆவிக்குரிய முயற்சிகள். அப்பாவோட உள்ள உறவு, எங்க அப்பாவோட பேசுறதுக்கெல்லாம் கஷ்டப்படுங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் முடிஞ்சிச்சு. ரெண்டாவது ஸ்டெப் கஷ்டமான நன்மை செய்யுங்க. உங்களுக்கு அல்ல, உன் குடும்பத்துக்கு அல்ல, பிறருக்கு. உன்னை யாரு வெறுக்கிறாங்களோ, உன்னை யாரு அவமானப்படுத்துறாங்களோ கோயில்ல, அவங்களுக்கு நன்மை செய். ஓடி போய் மன்னிப்பு கேளு, ஓடி போய் நன்மை செய்ய. சிம்பிள் மேட்ரு. எத்தனை வருஷமா போராட்டிட்டு இருக்கோம் பாத்தீங்களா? என்னைக்காவது நமக்கு சேமிச்சு வைக்காம யாருக்காவது கொடுக்கிறோமா யோசிச்சு பாருங்க. அந்த தன்மை மாறணும், அந்த காயின் சாகணும். தாராளமாய் வாரி கொடுக்கக்கூடிய அன்னை மரியாதை, தாம் பிள்ளையே வாரி கொடுத்தாங்கல்ல, அந்த அன்னை மரியாதை பிள்ளைங்களா மாறணும். ரெண்டு. மூன்றாவது விசுவாச அறிக்கை, ஃபெய்த் அக்ளமேஷன், பாசிட்டிவ் ப்ரொக்ளமேஷன். நான் வாழ்வேன், நான் நேர்மையில வாழ்வேன், எனக்கு மூணு பிள்ளை பிறக்கும், ஒருத்தர் சிஸ்டராவும் ஒருத்தர் குருவாவும். சொல்லி பாருங்க, உங்க குடும்பத்துல அருட்தந்தையர்கள் அருட்சகோதரர்கள் உருவாக்குவாப்படுவாங்கங்க. நீங்க நினைக்கிறீங்க உனக்கு திருமணம் ஆகாதுன்னு, நீ நினைக்கிற நான் காதலிக்கிற என் பொண்ணு அந்த பையனோட ஓடிப்பான், ஓடி போக மாட்டான். எப்படி நடக்கும்? நீங்க சொல்றதை தாண்டி உங்க வீட்டுக்குள்ள எப்படி நடக்கும்? கடவுளோட உணர்வு பூர்வமா இந்த விசுவாச அறிக்கையை நீங்க சொல்லுங்க, கடவுள் உங்கள் குடும்பத்தை உயர்த்துவார். நீங்க யார்ட்டையும் போய் கெஞ்சி எனக்கு சுகம் கொடுங்க கெஞ்ச தேவையில்லை. உங்களுக்குள்ள இயேசுநாதர் வந்துருவாரு. கடவுள் குடிகொள்வார், பிதா குடிகொள்வார், பரிசுத்தாவி குடிகொள்வார், மாதாமா புனித சூசையப்பர் எல்லா புனிதர்கள் கூட்டம் திருத்துதர்கள் உங்களோட சுத்தி நிற்பாங்க. நீங்க போகிற இடமெல்லாம் பரலோக ராஜ்யம் கட்டப்படும். நீயே ஆசீர்வாதமா இருப்ப. God bless.